நமஸ்காரம் சத்குரு. நம்ம கலாச்சாரத்தில் வெள்ளிக்கிழமையை ரொம்ப புனிதமான நாளாக கடைபிடிக்கிறாங்க. அம்மன் கோயில்லையும் வீடுகள்லையும் அன்னைக்கு பூஜை பண்ணுறது, சாண்டிங் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண் குழந்தை பிறந்தா ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
Friday, is it? What is today?
Friday.
ஓஹோ, சரி சரி.
எதனால வெள்ளிக்கிழமைக்கு இப்படி ஒரு முக்கியத்துவம் வந்து?
நீங்கள் என்ன ராங் சைடில் உட்காந்துருக்கீங்களா? இல்லை, இங்கே இருந்திருக்கணும்னு நினச்சேன் நான். வெள்ளிக்கிழமை கேள்வி இங்கேருந்து தானே வரணும். நமக்கு பௌர்ணமி அமாவாசை இருக்குது. இது நாம் நிர்ணயிச்சதில்லை, இயற்கையில் இருக்கிற தன்மை. உண்மைதானே? இருக்குதா? இல்லை நீங்கள் கற்பனை பண்ணிட்டீங்களா? இல்லை. இன்னைக்கு என்ன டேட்டு? இது இயற்கையில் எங்கன்னா எழுதிருக்குதா? எழுதிருக்குதா எங்கனாலும்? 14 14 எங்கே எழுதிருக்குது ஆகாயத்தில்? இல்லை. இது நாம் கற்பனை பண்ணது. இன்னைக்கு சிவராத்திரி, நாளைக்கு அமாவாசை. இது இயற்கையில் எழுதிருக்குது எல்லா இடத்துலையும். உங்கள் உடல்லையும் எழுதிருக்குது, ஒரு ஒரு அணுலையும் எழுதிருக்குது, இப்படி நடந்திருக்குது எனக்குன்னு. நீங்கள் கவனிப்பீங்களோ இல்லையோ, ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா விலங்குக்கெல்லாம் தெரியும் நாளைக்கு அமாவாசைன்னு. ஆனால் உங்களுக்கு புரியாது. கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சதா புரியும். கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சா அப்போ புரிஞ்சிடும் நாளைக்கு அமாவாசைன்னு. ஒழுங்கா இருந்தால் புரியல. யாருக்கு பைத்தியம் சொல்லுங்க இப்போ? புரிஞ்சவன் பைத்தியமா, புரியாதவன் பைத்தியமா? இங்கே வெள்ளிக்கிழமை நீங்கள் நல்லா எழுதிருக்குதா? எழுதிருக்குதா? இல்லை. 7 என்னத்துக்கு பண்ணோன்னா 14 14 28 இருக்கிறதுனால 7 7 7 4 பங்கா நாம் பண்ணோம். என்னத்துக்குன்னா அந்த காலத்தில் எல்லாமே நமக்கு எண்ணிக்கணுன்னா நமக்கு 10 தான் மேக்சிமம் நம்பர் நம்ம இதில். 1 2 3 4 இப்படி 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 போனால் இதுக்கப்புறம் இல்லையே, யாரோ ஒரு ஒருத்தருக்கு 11. இதனால என்ன எண்ணிக்கை பண்ணாலும் நாம் 10க்குள்ளே பண்ணிக்கிறோம். என்னத்துக்குன்னா இப்படி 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 பண்ணிக்கிறோம். நாம் 14 அப்படியே எண்ணிருக்கலாம். ஒரு வாரத்தில் 14 நாள் வச்சிருக்கலாம், நாம் 2 வாரம் வச்சிருக்கலாம் ஒரு மாதத்துக்கு. ஆனால் 4 பண்ணோம் என்னத்துக்குன்னா 14ன்னா தொலைஞ்சு போவாங்க நிறைய பேர். 7லேயே தொலைஞ்சு போகிறாங்க நிறைய பேர்.
14ன்னா ரொம்ப பேர் தொலைஞ்சு போயிடுவாங்கன்னு 7 பண்ணோம். இதுக்கு நாம் ஏதோ ஒரு பேர் கொடுத்தோம், ஒரு நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து வர மாதிரி நாம் ஏதோ ஒன்று பண்ணோம். ஆனால் இது இயற்கையில் இதுக்கு எந்த ஒரு அடிப்படை கிடையாது. இந்த 14 நாளுக்கு அடிப்படை இருக்குது, 28 நாளுக்கு அடிப்படை இருக்குது. 7ன்றது நாம் இந்த 28 4 பங்காக பண்ணி நம்ம சௌரியத்துக்காக நாம் பண்ணியிருக்கிறோம். நம்ம சௌரியத்துக்காக நாம் உருவாக்குறதுலேயே போய் நாம் சிக்கிக்க தேவையில்லை. இப்போ அப்படி தானே ஆயிடுச்சு, நம்ம சௌரியத்திலே சிக்கி போச்சோம் நாம். அப்படிதானே நம்ம சௌரியத்துக்காக உருவாக்குனதுல எல்லாமே சிக்கி போயிட்டீங்களா இல்லையா? சௌரியத்துக்காக என்னென்ன பண்ணீங்களோ இப்போ சௌரியமாக இல்லை, அது பெரிய சாக்காக இருக்குது, பெரிய சுமையாக இருக்குது. வாழ்க்கை நல்லபடியாக வாழாதுக்கு சாக்கு என்னென்னா சௌரியம் இல்லை நமக்கு. சௌரியன்றது நாம் உருவாக்குனது, இந்த நாளுன்றது நாம் உருவாக்குனது, 1 2 3ன்றது நாம் உருவாக்குனது. அது வச்சுட்டு நாம் அதுலேயே சிக்க தேவையில்லை. எந்த நம்பர் நீங்கள்? நம்பர் வேறு இருக்குதா உங்களுக்கு? 007 நீங்கள்? உங்களுக்கு எப்படி தெரியும் திங்கட்கிழமை தான் ஒரு வாரம் ஆரம்பிக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்னு கேட்குறேன். ஆ, என்னது சண்டே எதுக்கு லீவ் உங்களுக்கு? சண்டே என்ன இருக்குதுன்னு கேட்குறேன். நம்ம கலாச்சாரத்தில் ஒன்றும் இல்லை. வெளிநாட்டு ஆள் வந்து நம்ம அடிமையாக பிடிச்சாங்க, அவரெல்லாம் சண்டே சர்ச்சுக்கு போகிறாங்க, அது அவர் லீவ் வச்சாங்க, நமக்கு அதே லீவ் கொடுத்தாங்க. நாம இப்போ சண்டே லீவு சண்டே லீவுன்னு சொல்லிக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க சண்டே போய்? அது வெள்ளிக்கிழமை ஆனால் லீவ் கொடுத்துருந்தா அவர் தேவி கோயிலுக்கு போயிருப்பாங்க, திங்கட்கிழமை கொடுத்திருந்தா சிவன் கோயிலுக்கு போவாங்க. சண்டே என்ன பண்ணுறது? டெலிவிஷன் பார்த்துக்கிறது, அவ்வளோதானே, டிவி பார்த்துக்கிறது தானே. சண்டே என்ன லீவு? அப்படி ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நம்ம மனத்தில் அடிமைத்தனம் கொண்டு வந்துட்டாங்க. வெளியிலேருந்து வந்தவங்க பிடிச்சி அவருடைய கலாச்சாரம் நம்ம மேலே திணிக்கி போட்டாங்க. பாருங்கள், எல்லாம் அவர் மாதிரி ஆயிட்டீங்க. முக்கால்வாசி மக்களுக்கு மீசை கூட இல்லை. என்னத்துக்கு? அவர் இப்படி எடுத்தாங்கன்னா நாம் அப்படி எடுத்துக்கிறது தானே. அவரெல்லாம் பேண்ட் போட்டாங்க, நாமும் பேண்ட் போட்டுக்கிறது தானே. அவரெல்லாம் ஷர்ட் போட்டாங்க. கொஞ்சம் லேடிஸே பரவாயில்ல, இன்னும் நம்ம நாட்டு மாதிரி இருக்கிறாங்க கொஞ்சம். நீங்கள் எல்லாம் பார்த்தா எங்கேருந்து வந்தீங்களோ தெரியல.
அப்படி தானே ஆயிடுச்சு. அவர் பண்ணதெல்லாம் பண்ணிட்டு தானே நாம் தோல் மட்டும் மாற்றிக்க முடியல, இல்லைன்னா மாற்றிருப்பீங்க. அது கூட ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, க்ரீம் போட்டால் அவர் மாதிரி ஆயிடுவீங்களா? என்னத்துக்கான நம்ம யார் ஆள்றாங்களோ அவர் நமக்கு மேலே உயர்ந்தவங்கன்னு நினச்சிட்டோம், அவர் மாதிரி இருக்கணும்னு. அதனால அவர் மாதிரி சண்டே லீவு நமக்கு, அவர் மாதிரி முகம் எல்லாம் பண்ணிட்டோம், அவர் மாதிரி துணியெல்லாம் போட்டோம், அவர் மாதிரி ஆயிட்டோம் நாம். ஆனால் அவர் மாதிரி செயல் செய்கிறது கற்றுக்கல, அவர் மாதிரி முன்னேற்றம் கற்றுக்கல, இல்லையா? அவர் மாதிரி வெற்றிகரமாக வாழ்கிறது நாம் கற்றுக்கல. இந்த ஸ்டைல் மட்டும் கற்றுட்டோம். ஹேர் கட் வந்துடுச்சு, பேண்ட் ஷர்ட் வந்துடுச்சு, வேற ஒன்றும் வரலையே. பரவாயில்ல, எந்த நாள் வேணாலும் போய்க்கலாம். நாள் நல்லது கெட்டது ஒன்றும் இல்லை. நாம் நல்லது பண்ணிக்கலாம், இல்லை கெட்டது பண்ணிக்கலாம். எந்த நாள் வேணாலும் பண்ணிக்கலாமா?